ஒரு கேம் விளையாடலாமா? என்ன கேமு? இப்போ டீச்சர் தட்டில் என்ன போட்டிருக்கிறே? எல்லாரும் தட் எல்லார் தட்டுலையும் வாழைப்பழம் உரிச்சு போட்டிருக்கிறேன். இப்போ இந்த வாழைப்பழம் யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னர். ஓகேவா? விசில் அடிக்குதா? சாப்பிடுங்க, மெதுவாக சாப்பிடணும். ஓகேவா? யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றீங்களோ அவங்க தான் வின்னர். சாப்பிடுங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க. யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த கையில் வைங்க. ம், சூப்பர், வெரி குட். எல்லாம் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்கடா, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஹாய், சம்யுக்தா தான் வின்னர். ஓகே, எல்லாம் கிளாப் பண்ணிருங்க. மகி கிளாப் பண்ணிருங்க. சூப்பர். ம், சாப்பிடுங்க. Super, very good. சாப்பிட்டீங்களா? போட்டிருக்க வாயில, சீக்கிரம். யார் ஃபர்ஸ்ட்னு பார்க்கலாம். ஆ, வெரி குட். செகண்ட் மகிழினி, தர்ணிகாவும் செகண்ட். எல்லாம் கிளாப் பண்ணிருங்க, கிளாப் பண்ணுங்க. மகி கிளாப் பண்ணுங்க, தர்ணிகா கிளாப் பண்ணுங்க. Super. First Samyuktha, second Magizhini, Dharnika. ஓகேவா?